நடிகர் கமல்ஹாசன் வந்துட்டு எப்பவுமே ரொம்ப ஓப்பனா அவர் மனசுல பட்டதை பேசிடுவாரு. ஆனா என்ன ஒரு கஷ்டம், அவர் ஓப்பனா பேசுறது நமக்கு தாங்க சுத்தமா புரியாது. அவர் பேசுறதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காகவே ஒரு இலக்கிய நூலே வந்துட்டு நம்ம பக்கத்திலே வச்சிருக்கணும் அப்படின்னா பாத்துக்கோங்களேன். சமீபத்துல ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு கூட வந்துட்டு தன்னோட கருத்துக்களை ட்விட்டர்ல பகிர்ந்தாருங்க. ட்விட்டர்ல அவர் பயங்கர ஆக்டிவா இருப்பாருங்க. நம்ம த்ரிஷாவை பத்தி ஒரு குறை சொல்லுங்களேன், உடனே வந்துட்டு காலையும் வாழ கண்ணியும் வாழ வழி செய்யுங்கள் இளைஞர்களே அப்படின்னு சொல்லி போட்டுருவாரு. எது சொன்னாலும் அதுல ஒரு இலக்கிய நயத்தை உள்புகுத்தி பேசுவார் நம்மளுடைய கமலஹாசன். அதுல அவர் மிஞ்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர் வந்துட்டு நேற்று தன்னுடைய வலைப்பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பீலிப்பேய் சாகாடும் மச்சிரும் அப்பண்டாங்கு சாலமிகுத்து பெயின் அப்படின்னு போட்டிருக்காருங்க. இந்த குறளோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்றீங்க. சத்தியமா எனக்கு புரியல. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் நல்லாவே தெரியுதுங்க. இந்த குறளை போட்டதுக்கு அப்புறமா அவர் என்ன போட்டார்னா, புரியாதோர் அனைவருக்கும் என் ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காருங்க. உண்மையில அந்த அனுதாபங்கள் எனக்கு தான் அப்படின்னு இருந்தாலும் அவர் ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் சொன்னதா தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது நேற்று சசிகலா அவர்கள் முதலமைச்சர் ஆக போறாங்க, பன்னீர்செல்வம் ராஜினாமா செய்து விட்டார் அப்படி என்ற செய்தி வந்துட்டு தமிழகத்துல டாப்ல போயிடுச்சு. இதை கேட்டவன தான் வந்துட்டு இவரு இப்படி போட்டிருக்காரு அப்படின்ற விஷயம் மட்டும் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரிய வருதுன்னா பாத்துக்கோங்க. இதே மாதிரிதான் வந்துட்டு நம்மளுடைய செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்தப்போ வந்துட்டு சான்றோர் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப எதுக்கு வந்துட்டு புரியாதோர் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல் சொல்லியிருக்காருன்னு ஒண்ணுமே புரியலன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.